அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லக்ஷனா. நான் எட்டாம் வகுப்பு மாணவி. அரசு மேல்நிலைப்பள்ளி, சிவலிங்காபுரம், ராஜபாளையம் ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட கவிதை முத்தமிழ் அறிஞர் கலைஞர். திருக்குவளை தந்த திருக்குறளே, தீந்தமிழ் தந்த அப்பாற் கட்டரே, முப்பால் குறளோங்க மூன்று தமிழ் ஏங்க, அன்னை தமிழே ஆட்சி பூடம் என்று ஆலோலம் பாட்டிய அரச கவிஞனே, நூற்றாண்டு காணும் நூதன தலைவனே, ஓர் இயக்கத்திற்கு தலைவனாக உன்னை தக்க வைத்துக் கொள்ளாமல் ஓர் இனத்திற்கே தலைவனாக உன்னை தகவமைத்துக் கொண்டவன் நீ. அதனால்தான் தியாகத்திற்கு நெஞ்சை காட்டி, துரோகத்திற்கு முதுகை காட்டி எண்பது ஆண்டுகால பொது வாழ்வையும் போராட்ட களத்திலேயே செலவழித்தவன் நீ. திரையில் தீப்பந்தம் ஏற்றிய திராவிடவாதியே, தமிழினத்தின் இரத்த நாளங்களை சுத்தம் செய்வதற்காக திரையில் நீ ஏற்றிய தீப்பந்த வரிகளால் தமிழும் தமிழனும் பூப்படைந்த சத்தம் பூமி எங்கும் கேட்டது. அறிவாண்மையை கட்டி காக்க அறியாமையை சுட்டி காட்டி திரை வாழ்வை எழுத்தாலும் தரை வாழ்வை பேச்சாலும் நிரப்பியவன் நீ. புறநானூற்றை வாளால் தீட்டி அகநானூற்றை யாழால் மீட்டி தமிழினத்தின் பேரேட்டை தந்தமிழால் புரட்டியவன் நீ. வடமொழியின் வஞ்சத்தை விரட்டி தென்மொழியை மஞ்சத்தில் புரட்டி தமிழ் மறவர் கூட்டத்தை மானத்தால் திரட்டியவன் நீ. இந்தி சமரில் தெற்கு படையை இயக்கி வடக்கு பகையை அடக்கி தமிழுக்கு தங்க மகுடம் தரிந்த தங்க கலைமகனே, விழுதுவிட்ட மரபு கவிதைக்கும் வேர்விட்ட புது கவிதைக்கும் இடையிலேயே இருந்து கொண்டு பதிமதுரை பட்டியலந்த அதிமதுர தேந்தமிழை மதியதுர மாமலையாய் விருந்தளித்தவன் நீ. தைக்கு முள்ளாக இல்லாமல் தராசு முள்ளாக இருந்து அரியணையின் அறம் காத்த முதல்வா, வாழ்க்கையை வரலாற்றுக்கும் வரலாற்றை காலத்துக்குமாக விட்டு சென்ற காவிய தலைவா, அரசியல் களத்தில் உனக்கு இணையான சிங்கத்தை கடைசி வரை சந்திக்காமலே சாய்ந்து விட்டாய் என்பதே சரித்திரத்தின் கவலை. இருந்தாலும் செங்கோலால் இனத்தையும் எழுதுகோலால் இலக்கியத்தையும் கட்டி ஆண்டு நீ தோண்டிய ஆழத்தையும் தாண்டிய நீளத்தையும் இதுவரை இந்திய அரசியலில் யாரும் முறியடிக்கவில்லை. ஒரு இயக்கத்தையே உடன் பிறப்பாக்கி கொண்ட சக்திய தலைவா, உமது நினைவலைகளில் நீராடுகிறோம். பூமிக்குள் புதைத்து வைத்த நூலகமே, தீப்பட்டி அளவுக்குள் அடங்கி கிடந்த திரை தமிழை பராசக்தியால் பற்ற வைத்த தீ குச்சியே, நீ தீபாவளிக்கு வெடிக்கும் லட்சுமி வெடி அல்ல, தமிழர்களுக்காக வெடிக்கும் லட்சிய வெடி. நீ தொட்டால் சந்திரன், உன்னை தொட்டால் சூரியன், உடன் பிறப்பை என்று நீ எழுதினால் எழுத்துக்கள் எழுந்து நிற்கும். சட்டசபையில் நீ பேசினால் வார்த்தைகள் வாளேந்து நிற்கும். கத்தியால் குறிபார்த்தவனையும் புத்தியால் சரி பார்த்தவன் நீ. அதிர்ஷ்டத்தில் அமைந்ததில்லை அதிகாரம், புதையலாக துடைத்ததில்லை உனக்கான புகழ். சிறைவாசலில் இருக்கும் போதும் நீ தலைவன், சிம்மாசனத்தில் இருந்த போதும் நீ தொண்டன். உன்னை முதுகில் குத்தியவரை விட உன் பெயரை பச்சை குத்தியவர்களே இங்கு அதிகம். காத்து கருப்பு கஞ்சாத கருப்பசாமி நீ, அக்ரகாரத்துக்கு அடிபணியாத ஐயனாரு நீ. நீ இட்ட ஒவ்வொரு கையெழுத்தும் கை நாட்டுக்களை கையெழுத்துக்களாய் மாற்றியது. இடுப்பில் கட்டிய துண்டை பரிவட்டமாய் மாற்றியது. செருப்பு தைப்பவரை பூட்ஸ் போட வைத்தது. மேல் சட்டை அணியாதவரை கோச்சட்டை அணிய வைத்தது. புகக்குள்ளாகப்பட்ட பெண்களுக்கு ஆக்சிஜன் தந்தது. ஆலயத்தில் நுழைய முடியாதவரை அர்ச்சகராகவே ஆக்கியது. வீட்டுக்கு ஒரு பட்டதாரி, வீதிக்கு ஒரு அரசாங்க அதிகாரி என்று அமல்படுத்தியது. சார்ஜ் கோட்டைக்கு முழங்கினால் செங்கோட்டையை அதிர்ந்தது. நீ தண்டவாளத்தில் தலை வைத்த பின்புதான் தமிழ் தலை நிமிர்ந்து நின்றது. ஆளுங்கட்சியாய் நீ ஐந்து முறை அட்ட நாயகன், எதிர்கட்சியாய் ஏழு முறை அட்டி வைத்த நாயகன். கருப்பும் சிவப்பும் கட்சி கொடி அல்ல, தமிழர்களை இணைத்த தொப்புள் கொடி. கலைஞரின் நூற்றாண்டு அனுபவங்கள் தமிழர்களின் நூற்றாண்டு அடையாளங்கள். ஆதிக்க சக்திகளின் ஆணவத்தை வேறறுத்து பாதிக்கப்பட்டோரின் பக்கத்தில் நின்றவன் நீ. கரகரத்த குரலுக்குள் கட்டுண்ட தமிழகத்தின் நரம்புகளில் நீ என்றோ நதி நீராய் ஓடுகிறாய். சொல்லெடுத்து விளையாடும் சுட்சுமத்தை அறிந்தவனே, கல்லெடுத்தே எறிந்தோருக்கும் கண்ணி கொடுத்து பார்த்தவனே, நெருப்பாற்றில் நீச்சலிட்டு நீ வந்த காரணத்தினால் வருங்கால தமிழகத்தின் வழிகாட்டியானவனே. எளியோரை மேலேற்ற ஏந்தி வந்த பகுத்தறிவின் ஒளியாலே உளமளந்தாய் உயிர்குலமே ஒன்றென்றார். ஓயாமல் தினமெழுதி உடன்பிறப்பின் அன்பொழுதி சாயாமல் உழைத்தவனே, சரித்திரத்தின் அதிசயம் நீ. இருண்ட தமிழ் நிலத்தின் மீது ஒளி ஏற்றிய சூரிய சுடர் நீ. வாழ்வின் வழி நெடுக தொடரும் துயரங்களுக்கு வழிபாட்டை மட்டும் நம்பிய மக்கள் கைவிடப்பட்ட போது தோன்றிய கடைசி நம்பிக்கை நீ. திருக்குவளையில் பூத்த திராவிடத்தின் உயிரெழுத்தே, தோல்வி என்னும் சொல் துளைத்த அரசியலின் முதல் எழுத்தே, எதிர்கால தலைமுறையின் வளமான சிந்தனையே, விடுதலை நாளில் தேசிய கொடியேற்றும் உரிமையை தேசத்தின் முதல்வர்களுக்கு பெற்றுத்தந்த முதல்வனே, செம்மொழி மாநாடு கண்ட தமிழின் புதல்வனே, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, உன் அரசியல் சாதனை வீழ்வது.